அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். பழங்கள் நம்ம நிறைய சாப்பிட்றோம். ஆனால் ஒரு சில பழங்களை நம்ம முற்றிலும் தவிர்க்கிறோம். அதை பற்றி தான் அந்த மாதிரி ஒரு ரேராக நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பழம், அதில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. ஒரு முக்கியமான மருத்துவமாகவும் அது பயன்படுகிறது. குறிப்பாக தலை சுற்றல், பித்தம் அதிகரிப்பது, ஜீரணமின்மை, வாயில எச்சில் ஊறுதல் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை வியாதினால் ஏற்படக்கூடிய கீழ்கால் புண் அடிக்கடி வர்ற நபர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு பழம் தான் விளாம்பழம். Wood apple அப்படின்னு சொல்கிறோம், எலிஃபண்ட் ஃப்ரூட் அல்லது எலிஃபண்ட் ஆப்பிள் அப்படின்னு சொல்கிறோம். யானை வந்து அந்த பழத்தை அப்படியே முழுங்கிரும், எல்லாமே சாப்பிட்றோம். ஆனால் அதனுடைய சத்துக்கள்லாம் வெளியேறி மீண்டும் முழு பழமாக வெளியேறும், கழிவுகளாக வெளியேறும். ஆனால் சத்துக்கள் உறிஞ்சி போடும். அவ்வளோ அது அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து அந்த பழத்துக்கு இருக்குது. இதை மனிதர்கள் நம்ம சாப்பிட்றது மிக மிக குறைவு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த Wood apple அப்படிங்கிற விளாம்பழம் நம்ம சாப்பிடாம போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அதுக்குள்ளே இருக்கிற பெனிஃபிட்ஸ் தெரியாமல் இருக்கிறது. மற்ற பழங்களைப் போல் ஈஸியாக சாப்பிட முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், உடைச்சி சாப்பிட்ணும். இதில் இந்த மாதிரி ஒரு சில காரணங்கள் தான். ஆனால் விளாம்பழத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மற்ற பழத்துக்கும் இதுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா, மற்ற பழங்கள்லாம் ஹைப்ரிட் பண்ணியிருக்கிறாங்க, மற்ற பழங்கள் வந்து மருந்தடிக்கிறாங்க, கமர்ஷியலாக கல்டிவேட் பண்ணுறாங்க, வணிக ரீதியான விவசாயத்திலேருந்து வருது. ஆனால் விளாம்பழம் நம்ம கோயில்களிலும் மற்றும் காடுகளிலும் வளரக்கூடிய ஒரு மரம் அப்படிங்கிறதுனால அதில் அது அதுக்காக எந்த பராமரிப்பு எதுவும் இல்லை, பூச்சி மருந்துகள் பெருசாக எதுவும் இல்லை. அது அப்படியே ஒரிஜினலாக இருக்கக்கூடிய ஒரு சில பழங்கள் மட்டும்தான் இன்னும் நம்ம பயன்பாட்டில் இருக்குது. அதில் முக்கியமாக விளாம்பழம் இன்னும் அந்த ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டியில் அப்படியே இருக்கக்கூடிய ஒரு பழமாக காணப்படுகிறது. எனவே விளாம்பழம் தயவு செஞ்சு வார வருஷத்தில் ஒரு மூன்று மாதம் தான் அது சீசன் தொடர்ச்சியாக கிடைக்குது. ஒன் நம்ம செப்டம்பர்லேருந்து ஆரம்பிச்சுன்னா நவம்பர் டிசம்பர் வரைக்கும் பழம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அன்சீசனில் அந்த பழம் கிடைக்காது அப்படிங்கிறனால அந்த டைமில் கண்டிப்பாக சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். ஒரு தொடர்ச்சியான பித்த தலை சுற்றல், பித்த கிறுகிறுப்பு, ஜீரணமின்மை இந்த பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக விளாம்பழம் காலை நேரங்களில் எடுத்துக்கொண்டு வருவதன் மூலமாக இந்த மாதிரி பித்த பிரச்சனை, ஜீரண பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் கால் எரிச்சல், கால் ஊறல் இருக்கிறவங்க விளாம்பழம் சேர்த்துக்கலாம். உடல் சோர்வாக இருப்பவர்கள் விளாம்பழம் சாப்பிடலாம். பிரசவத்துக்கு பின்னாடி ஒரு பதினைந்து நாட்களுக்கு பிறகு நம்ம விளாம்பழம் சாப்பிட்றனால உங்களுடைய உள் உறுப்புகள் வந்து கர்ப்பப்பை போன்ற உறுப்புகள் வந்து மீண்டும் தன்னுடைய பழைய நிலைக்கு திரும்புவதற்கு உதவி செய்வதாக இருக்கும். அதே மாதிரி கம்ஸ் மற்றும் மற்ற சாஃப்ட் டிஷ்யூவில் ஏற்படக்கூடிய சத்து குறைபாடினால் வரக்கூடிய புண்ணிற்கு விளாம்பழம் நல்லது. ஏன்னா அது கால்சியம் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறனால ஹெல்ப் பண்ணும். இதயம் சிகிச்சையாக விளாம்பழம் சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுகிறது. சர்க்கரை வியாதி குறைக்கின்ற ஒரு பொருளாக விளாம்பழம் பார்க்கப்படும். பழங்களிலே சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் சாப்பிட உகந்த பழமாக பார்க்கப்படுகிறது. அதில் கார்போஹைட்ரேட் இருந்தாலும் நல்ல கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறதுனால கா நீங்கள் விளாம்பழம் பயன்படுத்தலாம். இது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வுட் ஆப்பிள்ன்றது பெயருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கடினமாக கெட்டியாக இருக்கும். பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு கடினமான ஒரு பொருள் வச்சு இந்த மாதிரி நல்லா உடைச்சி எடுத்துக்கொள்ளும். உடைச்சி உள்ளே இருக்கக்கூடிய சதை பகுதி மற்றும் விதை பகுதி உள்ளே இருக்கும். இந்த விளாம்பழத்தை என்ன விதத்தில் தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு இல்லை. உப்பு காரம் போட்டு சாப்பிட்றது, வெல்லம் போட்டு சாப்பிட்றது, இனிப்புகள் கலந்து சாப்பிட்றது, இதுலேயே வந்து நம்ம ப்ரெட்டு அல்லது மற்ற உணவுகளுக்கு தொட்டுக்கிற ஜாம் மாதிரி செஞ்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி அவங்க டேஸ்ட் அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்கிறாங்க. மருந்துகளாக பயன்படுத்த இதனுடைய சாறு சிறப்பாக பயன்படுத்தப்படுகின்றது. ஸோ விளாம்பழம் விளாமரத்தினுடைய இலைகளும் இலையினுடைய கஷாயமும் மருந்துகளாக பயன்படுத்தப்பட்டு வருது. ஸ்டமக் பெயினுக்கு விளாம்பழ இலைகள் பயன்படுத்தப்படுகிறது. எனவே விளாம்பழம் எண்ணற்ற நன்மைகள் உடையதாக இருக்கிறதுனால தவறாமல் தவிர்க்காமல் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நீங்கள் ப்ரிஸ் எடுத்து வச்சுட்டு நல்லா ப்ரிசர்வ் பண்ணி சில நாட்கள் வைத்திருந்தும் இதை நீங்கள் சாப்பிட முடியும். அதே மாதிரி விளாம்பழம் இவங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு எதுவுமே இல்லை. குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கு யார் வேணால் விளாம்பழம் சாப்பிட்லாம், அளவெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் எப்படி விளாம்பழம் சாப்பிட்ருக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேருக்கு விளாம்பழம்னா தெரியாமல் இருக்குது. எனவே ஏற்கனவே நிறைய பேர் பயன்படுத்தி சாப்பிட்டுட்டும் இருக்கிறாங்க. எனவே நீங்கள் எப்படி பயன்படுத்தி எப்படி சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.